bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசனில் கலந்து கொண்டுள்ள 18 போட்டியாளர்களில் ஒருவர் 24 மணி நேரத்தில் எலிமினேட் செய்யப்படுவார் என vijay sethupathi அறிவித்துள்ளார். நேற்று bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசன் கோலாகலமாக ஆரம்பமாகியுள்ளது. இந்த முறை மக்கள் செல்வன் vijay sethupathi bigg boss நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக களமிறங்கியுள்ளார். நேற்று போட்டியாளர்களின் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் 8வது சீசனில் கலந்து கொள்ள உள்ள 18 போட்டியாளர்கள் யார் யார் என்பது அறிவிக்கப்பட்டது. மேலும் அவர்களிடம் டம்மி டிராபி ஒன்றை கொடுத்து இறுதியில் அதை கொண்டு வந்தால் ஒரிஜினல் டிராபி கிடைக்கும் என வாழ்த்தி அனுப்பினார் vijay sethupathi. அந்த வகையில் இந்த சீசனில் தயாரிப்பாளர் Ravinder Chandrasekhar, Sachana Namidass, Darsha Gupta, Sathya, Deepak, Sunita, Kana Jeffrey, RJ Anandhi, Ranjith, Pavithra, Darshika, Arnav, Anshitha, Vijay Vishal, Muthukumaran, Soundarya, Jacqueline, Arun Prasad ஆகிய 18 போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் ஆண்கள் 9 பேர், பெண்கள் 9 பேர் என சரிசமமாக உள்ளதால் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் ஆக இந்த சீசன் மாறியுள்ளது. bigg boss வீட்டுக்குள் என்ட்ரி கொடுத்த முதல் நாளே bigg boss வீட்டுக்கு நடுவே கோடு போடப்பட்டு பாய்ஸ் ஒரு புறம் கேர்ள்ஸ் ஒரு புறம் இருக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. வழக்கமாக இதுவரை நடந்து முடிந்த சீசன்களில் முதல் ஒரு வாரம் ஜாலியாக இருக்கும். சில சமயங்களில் முதல் வாரம் எலிமினேஷனும் இருக்காது. ஆனால் இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்பதால் பல்வேறு ட்விஸ்டுகளுடன் bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசன் ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் நேற்று 18 போட்டியாளர்களை bigg boss வீட்டுக்குள் அனுப்பிவிட்டு கையோடு ஒரு குண்டையும் தூக்கி போட்டுள்ளார் vijay sethupathi. அது என்னவென்றால் இன்னும் 24 மணி நேரத்தில் ஒரு நபர் எலிமினேட் செய்யப்பட உள்ளதாக vijay sethupathi அறிவித்திருக்கிறார். உள்ளே என்ட்ரியான ஒரே நாளில் எலிமினேஷனா என போட்டியாளர்கள் மட்டுமின்றி ஆடியன்ஸும் அதிர்ச்சியாகி இருக்கின்றனர். bigg boss வரலாற்றில் இதுவரை எந்த மொழியிலும் இப்படி ஒரு எலிமினேஷன் நடந்ததே கிடையாது. நேற்று bigg boss நிகழ்ச்சியின் போதே ஆண் போட்டியாளர்கள் பெண் போட்டியாளர்களிடம் ஒரு நிபந்தனை விதித்தனர். தாங்கள் உங்களுக்கு வசதிகளுடன் கூடிய வீட்டின் ஒரு பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு வாரம் பெண்கள் யாரும் ஆண்களை நாமினேட் செய்யக்கூடாது என கூறினர். அதற்கு பெண்களும் சம்மதம் தெரிவித்ததால் இந்த நிபந்தனையை அவர்கள் நேற்றே பயன்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. அதன்படி பெண் போட்டியாளர்களில் ஒருவர் தான் முதல் நாளே எலிமினேட் செய்யப்பட உள்ளாராம். அது sachana namidass என்றும் தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளது. இவர் maharaja படத்தில் vijay sethupathi மகளாக நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.